வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மூதூர் பிரான்ஸ் தொண்டு நிறுவன பணியாளர்களின் படுகொலை நினைவேந்தல் இன்று. படுகொலைக்கு நீதி கோரி பதினெட்டு ஆண்டுகளாக போராடும் உறவுகள். சுதுமலை பிரகடனம் வெளியிடப்பட்டு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவு. சிங்கள பேரினவாத அரசின் தொடரும் உரிமை மறுப்பு செயற்பாடுகள். திருகோணமலையில் அரசியல் செயற்பாட்டாளர்களை சந்தித்த ரணில், எதிர்க்கட்சிகளின் வாக்குறுதிகள் மேடை பேச்சுக்கே பொருத்தம் எனவும் விமர்சனம். திமுக கூட்டணிக்கு அழைத்ததாக கூறும் சீமான், முருகன் மீது திடீர் பற்று வந்துள்ளதாகவும் விமர்சனம். இஸ்ரேலை மையப்படுத்திய அசாதாரண சம்பவங்கள் இடம்பெறும் என ஈரான் எச்சரிக்கை. சவாலான நாட்கள் காத்திருப்பதாக ஜூதர்கள் அச்சம்.
தொடர்வது விரிவான செய்திகள். திருகோணமலை மாவட்டம் மூதூரில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட பிரான்ஸ் தொண்டு நிறுவனமான ஏசிஎப் எனப்படும் பட்டினிக்கு எதிரான நிறுவனத்தின் பணியாளர்கள் பதினேழு பேரின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று நினைவு கூறப்படுகின்றது. குறித்த படுகொலை சம்பவத்தில் உறவுகள் படுகொலை செய்யப்பட்டதற்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை என உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கையில் பணியாற்றிய பிரான்ஸ் தொண்டு நிறுவனமான ஏசிஎஃப் எனப்படும் பட்டினிக்கு எதிரான நிறுவனத்தின் பணியாளர்கள் பதினேழு பேர் திருகோணமலை மாவட்டம் மூதூரில் வைத்து கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் திகதி படுகொலை செய்யப்பட்டனர். திருகோணமலை மூதூர் பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா அரச படைகளுக்கும் இடையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஆழி பேரலை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக மூதூரில் பணியாற்றிக் கொண்டிருந்த போதே அவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டனர். ஊழியர்கள் அவர்கள் பணியாற்றிய அலுவலகத்தில் வைத்து முழங்காலிடப்பட்டு விசாரணையின்றி சுடப்பட்டனர் என்றும் இவர்களை சுட்டவர்கள் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினரே என்றும் தம்மிடம் ஆதாரங்கள் இருப்பதாகவும் ஏசிஎஃப் நிறுவனம் கூறி வருகின்றது. இந்த சம்பவத்தில் நான்கு பெண்கள் உட்பட பதினேழு உள்ளூர் பணியாளர்கள் உயிரிழந்தனர். இந்த படுகொலையில் Muthulingam Narmathan, Sakthivel Koneswaran, Richard Arulraj, Sinharaja Primus, Anandraja Mohanadas, Ravichandran, Rishikesan, Kanagaratnam Govardhani, Ganesh Kavitha, Sellaiah Ganesh Sivaprakasam, Romila Vairamuthu, Kokilavadhani, Ambikavathi Jayaseelan, Ganesh Sridharan, Thurairaja Ketheeswaran, Yogaraja Kodeeswaran, Muralidharan Dharmaratnam, A L Mohamed Jafar ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டார்கள். எனினும் இன்றுடன் பதினெட்டு வருடங்கள் கடக்கும் நிலையில் சம்பவங்களுக்கான நீதி மறுக்கப்பட்ட நிலையில் தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியா ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தை தொடர்ந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் யாழ்ப்பாணம் சுதுமலை கோவிலடியில் வரலாற்று சிறப்புமிக்க பிரகடனத்தை வெளியிட்டு இன்றுடன் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்த பிரகடனம் மூலம் இந்தியாவிடம் ஆயுதங்களை கையளிப்பதாக அறிவித்திருந்த பிரபாகரன் tamil மக்களின் பாதுகாப்பிற்கு இந்தியாவை பொறுப்பு எனவும் குறிப்பிட்டிருந்தார்.
தமிழீழ விடுதலை புலிகளுடன் ஆலோசிக்காமல் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் திடீரென்று அப்போதைய இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி ஒப்பந்தம் செய்வதற்கு தீர்மானித்தார். இதன் பின்னர் டெல்லி அசோகா விடுதியில் பிரபாகரன் உள்ளிட்ட விடுதலை புலிகள் இயக்க தலைவர்கள் சிறை வைக்கப்பட்டு ஒப்பந்தத்தை ஏற்றாக வேண்டும் என அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. எனினும் இதுதான் ஒப்பந்தம் என கூறிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவுடன் ராஜீவ் காந்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இலங்கை திரும்பிய பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி இன்று போலொரு நாளில் சுதுமலை கோவிலடியில் லட்சக்கணக்கான மக்களிடையே சுதுமலை பிரகடனத்தை வெளியிட்டார். ஈழத்தமிழரின் ஒரே பாதுகாப்பு சாதனமாக இருந்து வந்த ஆயுதங்களை இந்திய அரசு தம்மிடம் பெற்றுக்கொள்வதில் இருந்து மக்களின் பாதுகாப்பு என்ற பெரும் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறது எனவும் ஆயுத கையளிப்பு என்பது இந்த பொறுப்பு மாற்றத்தை குறிக்கிறது எனவும் பிரபாகரன் சுட்டிக்காட்டினார். தாம் ஆயுதங்களை கையளிக்காது போனால் இந்திய ராணுவத்துடன் மோதும் துர்ப்பாக்கிய சூழ்நிலை ஏற்படும் எனவும் இதை தாம் விரும்பவில்லை எனவும் அவர் தனது பிரகடன உரையில் குறிப்பிட்டிருந்தார். இந்தியாவை தாம் நேசிப்பதாகவும் இந்திய வீரருக்கு எதிராக நாம் ஆயுதங்கள் நீட்ட தயாராக இல்லை எனவும் அவர் கூறியிருந்தார். எமது எதிரியிடமிருந்து எம்மை பாதுகாக்கும் பொறுப்பை இந்திய ராணுவ வீரர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் எனவும் இந்தியாவின் இந்த முயற்சிக்கு நாம் ஒத்துழைப்பதை தவிர எமக்கு வேறு வழியில்லை எனவும் பிரபாகரன் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்த ஒப்பந்தத்தால் தமிழரின் பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படும் என நான் நினைக்கவில்லை எனவும் சிங்கள இனவாத பூதம் இந்த ஒப்பந்தத்தை விழுங்கிவிடும் காலம் வெகு தூரத்தில் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தமிழீழ தனியரசை தமிழீழ மக்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை அளிக்கும் என்பதில் தனக்கு அசையாத நம்பிக்கை உண்டு எனவும் பிரபாகரன் தனது உரையில் வலியுறுத்தியிருந்தார். தமிழீழ லட்சியத்திற்காகவே தாம் தொடர்ந்து போராடுவேன் என்பதையும் திட்டவட்டமாக கூறுவதாகவும் போராட்ட வடிவங்கள் மாறலாம் என்ற போதிலும் போராட்ட லட்சியம் மாறப்போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். தமிழீழ மக்களின் நலன் கருதி இடைக்கால அரசில் அல்லது தேர்தலில் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை எமது இயக்கத்துக்கு ஏற்படலாம் எனவும் பிரபாகரன் கூறியிருந்தார். எனினும் தாம் எந்த காலகட்டத்திலும் தேர்தலில் பங்கு பெறப்போவதில்லை எனவும் முதலமைச்சர் பதவியையும் ஏற்கப் போவதில்லை என்பதையும் உறுதியாக கூறுவதாகவும் பிரபாகரன் தனது சுதுமலை பிரகடன உரையில் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளரை ஆதரிப்பதானது பொருத்தமற்ற செயற்பாடு என திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். tamil மக்களுக்கு நியாயமான அரசியல் தீர்வை வழங்க முன்வரும் ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிக்க tamil மக்கள் முன்வர வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அறிவிக்கப்பட்ட நிலையில் tamil மக்கள் எவ்வாறு அதனை எதிர்கொள்ள வேண்டும் என்றும், இந்த நிலையில் tamil மக்கள் இனப்பிரச்சினைக்கு நியாயமான தீர்வு வேண்டும் என்றும் நீண்ட நாளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூப் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவர்களுக்கு தொடர்ச்சியான ஏமாற்றமே ஏற்பட்டுள்ளது என கூறியுள்ள அவர், tamil மக்களுக்கு நியாயமான அரசியல் தீர்வை வழங்க எதிர்வரும் ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிக்க tamil மக்கள் முன்வர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளர் ஒருவரால் வெற்றி பெறவே முடியாது என கூறியுள்ள இம்ரான் மக்ரூப், tamil மக்களது ஆதரவு இல்லாத ஜனாதிபதி tamil மக்களின் தீர்வு குறித்து சிந்திக்க மாட்டார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ராஜபக்சக்களுடன் கைகோர்த்து அரசியல் செய்தவர்கள் தற்போது ஒருவர் பின் ஒருவராக ஜனாதிபதியுடன் கைகோர்த்து வருவது தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜபக்சக்களுடன் நெருங்கிய தொடர்பிலிருந்து நாட்டை மோசமாக்கிய தரப்பினர் ஜனாதிபதியோடு கைகோர்த்து தமக்கு பாதுகாப்பை தேடுவதாக நுவரெலியா மாவட்ட விவசாயிகள் மாநாட்டில் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
මං ඔබ සියලු දෙනාටම පොරොන්දු.
நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வந்த மற்றொரு சட்டவிரோத கொடுக்கல் வாங்கலுக்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. பி எஃப் எஸ் நிறுவனத்திற்கு விலை மனு கோரல் இல்லாமல் இணைய நுழைவு விசைவு சேவை தொடர்பில் தற்பொழுது நடைமுறையில் உள்ள முறைமையினை மாற்றி வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து சேவையினை பெற மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர்களை இழந்துள்ளோம். காவல்துறை மாதிபரை நியமித்த முறையில் காணப்பட்ட குறைபாடுகளைக் கண்டு உயர் நீதிமன்றம் தடை விதித்த போது ஜனாதிபதி பிரதமர் தலைமையிலான அரசாங்கம் அந்த தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் விமர்சித்தது. பி எஃப் எஸ் கொடுக்கல் வாங்கல் மூலம் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் நஷ்டம் ஏற்பட்டுள்ள நிலையில் உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் பிரகாரம் தடை விதித்துள்ளமை தொடர்பில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசாங்கம் என்ன கூறப்போகிறார்கள்? திருடர்களை பிடிப்போம் என்று பெரிதாக கூறிக்கொள்ளும் சிவப்பு சகோதரர்கள் பி எஃப் எஸ் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் எந்த பேச்சும் இல்லை என்று பல்வேறு தரப்பினரும் நாடு முழுவதிலும் பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். சகோதரர்கள் திருடர்களை பிடிப்பதாக சொன்னாலும் திருடர்களுடன் டீல் போட்டுள்ளனர். ராஜபக்சர்களுடன் கைகோர்த்து அரசியல் செய்தவர்கள் தற்பொழுது ஒருவர் பின் ஒருவராக ஜனாதிபதியுடன் கைகோர்த்து வருகிறார்கள். மக்களே, இவர்களின் முகங்களை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடைக்கலம் தேடியே ரணிலோடு இணைகின்றார்கள். இன்று ராஜபக்ஷ குலத்தை முத்தமிட்டு நாட்டையே நாசமாக்கிய தரப்பினர் ஜனாதிபதியோடு கைகோர்த்து தமக்கு பாதுகாப்பான இடத்தை தேடி வருகிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியிலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியிலும் இந்த திருடர்களுக்கு இடமில்லை.
எதிர்க்கட்சிகளின் வாக்குறுதிகள் அரசியல் மேடைகளுக்கு ஏற்றது என்றாலும் அவற்றை நடைமுறைப்படுத்துவது மீண்டும் பொருளாதார வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரித்துள்ளார். திருகோணமலை இந்து கலாசார மண்டபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கபில அத்துக்கோரளவின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு அரசாங்கத்தின் தற்போதைய பொருளாதார வேலை திட்டத்தை தொடர்ந்தும் முன்னெடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார்.
நமது இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். எங்களின் முக்கிய பிரச்சினை இறக்குமதி செலவுகளை ஈடுகட்ட அந்நிய செலாவணி பற்றாக்குறை, கடன்களை நம்பியிருக்க வேண்டிய கட்டாயம். பத்தாண்டுகளுக்கு இது தொடர்ந்தால் பதினைந்து ஆண்டுகளில் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையலாம். எனவே ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதார மாற்றம் தேவை. புதிய திட்டங்களை தொடங்குவது மற்றும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்த மூலோபாயத்தில் கவனம் செலுத்துவதானது நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு அவசியம். நாட்டிற்கான அபிவிருத்தி வேலை திட்டத்தில் திருகோணமலை மாவட்டம் விசேட கவனம் பெற்றுள்ளது. நான்கு ஆண்டுகளாக இந்த நாட்டின் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. தற்போது ஒவ்வொரு மாகாணத்திற்கும் புதிய திட்டங்களை பெற்றுள்ளோம். திருகோணமலை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் இந்திய அரசாங்கத்துடன் கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதோடு திருகோணமலையிலும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை நிறுவுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பகுதியை ஒரு ஆற்றல் மையமாக மேம்படுத்தவும் நாங்கள் இலக்கு நிர்ணயித்துள்ளோம். கைத்தொழில் பூங்கா ஒன்றை அமைப்பதற்காக சுமார் ஆயிரம் ஏக்கர் ஒதுக்கப்பட்டுள்ளதோடு கந்தளாய் பிரதேசத்தில் புதிய தோட்டங்கள் அமைப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டம் இந்த கிழக்கு மாகாணத்தில் வெற்றியடைவதற்கான பெரும் சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளது. தற்போது பால் பண்ணை, கடற்தொழிலை நவீனமயமாக்குதல் போன்ற முயற்சிகளை செயல்படுத்தி வருகிறோம். மேலதிகமாக சுற்றுலா பயணிகளின் வருகையினை இரண்டு தசம் ஐந்து மில்லியனில் இருந்து ஐந்து மில்லியனாக உயர்த்தும் இலக்குடன் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த சுற்றுலாவை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். அருகம் விரிகுடாவில் இருந்து யாழ்ப்பாணம் வரையிலான பல்வேறு இடங்களில் சுற்றுலா வலயங்களை நிறுவ உத்தேசித்துள்ளோம். இப்பகுதியில் ஒரு அழகான கடற்கரை உள்ளது. இது சுற்றுலாவை மேம்படுத்த நாம் பயன்படுத்த வேண்டும்.
இலங்கையின் பொருளாதாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் மற்றும் கொள்கைகளில் மாற்றம் மேற்கொண்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் என சர்வதேச நாணய நிதியம் கருதுவதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழுவினர் இலங்கைக்கான விஜயத்தை நிறைவு செய்ததன் பின்னர் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ඉඳලා මේ කාර්තුව
பொருளாதாரம் சார்ந்த விடயங்களை அரசியல் மயப்படுத்தும் வகையில் ஒரு சிலரால் வெளியிடப்படும் கருத்துக்கள் தொடர்பாக அவதானமாக செயற்பட வேண்டும்.
ආදායම් රටාව රටාව මෙන්න මේ කාර්තුව ආදායම් ලැබෙන්නේ කියන එකයි. මොකද
இலங்கையின் சமகால பொருளாதார நிலவரம் மற்றும் மறுசீரமைப்புகளில் அடையப்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் நோக்கில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டனர்.
රේගු ආදායම් වැඩි නොවෙන්නේ රේගු සමය ආසන්නයේ. අප්‍රේල් මාසයේ මාර්තු මාසේ වැඩිම රේගුවට බඩු වෙන්නේ. ඒක නිසා නැවතත් ලංකා සමය ආසන්නයේ.
பணவீக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருத்தல், அதேபோல அரச வருமானத்தை அதிகரித்தல், அந்நிய செலாவணியை அதிகரித்தல் போன்றவை தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டிருந்தது.
ඒ වගේම දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තුවේ ආදායම් වැඩි වෙන්නේ බඩු වර්ෂයේ අවසන් වෙන කිරීම මාර්තු තිස් එක.
சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டங்களில் ஏதேனும் மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுமாயின் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலையை அடையும்.
ඒක නිසා කෙනෙක් කවුරු හරි අවුරුද්දේ ඉලක්කයට ආදායම හරියටම හරි දැන් මේ කාර්තුව අඩුයි කියලා කියනවා නම් ඒක වැරදි.
தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் மீள்பரிசீலனை செய்யப்படும் என்பதோடு வரி குறைக்கப்படும் என்று இன்று பலர் கூறுகிறார்கள்.
කියනවා කියලා ආදායම් රටාව. ඒ ආදායම් රටාවත් එක්ක බලපුවම ඉතා පැහැදිලිව අපි කියන නායක වර්ගයක් මේ නායක අතිරික්ත ආදායම දෙපාර්තමේන්තුවට ලබාගෙන තියෙනවා.
எனவே இது அரசியல் சார்ந்த விடயம் அல்ல, இது பொருளாதாரம் சார்ந்த விடயமாகும் என்பதை சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் தெளிவுபடுத்தி இருந்தனர். எனவே நாட்டின் கடந்த கால நிலை மற்றும் தற்போதைய நிலையறிந்து மக்கள் தீர்மானிக்க வேண்டும்.
දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුව ඔවුන් දීලා ඉලක්කය මාර්තු තිස් එක වෙනකල් මිලියන තුන් දශම ඔවුන් අපේ හාරසිය තිස් නවයක් කියලා දීලා තියෙනවා.
எனவே அரசியல் லாபம் கருதி பொறுப்பற்ற வாக்குறுதிகளை வழங்கும் தரப்பினர் தொடர்பாக மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
මිලියන හතළිස් නවය.
சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் திலித் ஜெயவீர அறிவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் இன்று மாலை நடைபெற்ற கட்சி மாநாட்டின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவினால் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டுடன் தொடர்புபட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தன் மீது முன்வைத்த குற்றச்சாட்டை ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் மறுத்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான உண்மையை சாணக்கியன் நிரூபித்து காட்டினால் தான் அரசியலிலிருந்து முற்றாக விடைபெறுவதாகவும் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் சவால் விடுத்துள்ளார்.
ஸ்ரீலங்கா இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனின் பிரத்யோக செயலாளர் மற்றும் கட்சி இணைப்பாளர் ஆற்றுமன் அகழ்வதற்கான அனுமதி வழங்குவதற்கு பதினைந்து லட்சம் ரூபாய் இலஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் கடந்த இரண்டாம் திகதி கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த தினத்தன்று வியாழேந்திரனும் அங்கிருந்ததாகவும் இலஞ்ச ஊழல் அதிகாரிகள் வருகை தந்திருந்த வேளை அங்கிருந்து முச்சக்கர வண்டியில் தப்பிச் சென்றதாக பகிரங்கமாக பொய்க் குற்றச்சாட்டினை சுமத்தி வதந்திகளை பரப்பி இதனை வைத்து அரசியல் லாபம் காண சாணக்கியன் துடித்து வருவதாகவும் வியாழேந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறு தாம் எவரிடமும் லஞ்சம் வாங்கவில்லை எனவும் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் ஆதரவாளரை கைது செய்த இடத்தில் தான் அவ்விடத்தில் இருக்கவில்லை எனவும் தனது மெய்ப்பாதுகாவலர் மூலம் அதனை தன்னால் நிரூபிக்க முடியும் எனவும் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புபடுத்தி திரிவுபடுத்திய கருத்துக்களை வெளியிட்ட சாணக்கியன் தான் இருந்ததை நிரூபித்து காட்டினால் தான் அரசியல் இருந்து முற்றாக விடைபெறுவதாகவும் அவ்வாறு நிரூபிக்காவிட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அரசியல் இருந்து விடைபெறுவாரா எனவும் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தாம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்து வருவதனை பொறுக்க முடியாத சாணக்கியன் பொய்களை மாத்திரம் கூறி அரசியல் செய்து வருவதாகவும் தன்னை பற்றி அவதூறு கூறுவதற்கு எந்த வகையிலும் தகுதியில்லை எனவும் அவர் மூளை இல்லாத அரசியல்வாதி எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தன்னுடன் நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி பல சவால்களை விட்டு இருக்கின்றார் எனவும் பொய்யாக வதந்திகளை பரப்பி அதில் அரசியல் லாபம் காண துடிக்கும் சாணக்கியனுக்கு எதிராக தான் மான நஷ்ட ஈடு வழக்கு ஒன்றை பதிவு செய்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட நான்கு இந்திய கடற்றொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மயிலிட்டி கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார்.
இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்டு வருவதால் வடபகுதி கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் அண்மையில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்ய முற்பட்ட போது தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட நான்கு இந்திய கடற்றொழிலாளர்கள் நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மயிலிட்டி கடற்றொழில் திணைக்கள அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மூதூர் பிரான்ஸ் தொண்டு நிறுவன பணியாளர்களின் படுகொலை நினைவேந்தல் இன்று. படுகொலைக்கு நீதி கோரி பதினெட்டு ஆண்டுகளாக போராடும் உறவுகள். சுதுமலை பிரகடனம் வெளியிடப்பட்டு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவு. சிங்கள பேரினவாத அரசின் தொடரும் உரிமை மறுப்பு செயற்பாடுகள். திருகோணமலையில் அரசியல் செயற்பாட்டாளர்களை சந்தித்த ரணில், எதிர்க்கட்சிகளின் வாக்குறுதிகள் மேடை பேச்சுக்கே பொருத்தம் எனவும் விமர்சனம். திமுக கூட்டணிக்கு அழைத்ததாக கூறும் சீமான், முருகன் மீது திடீர் பற்று வந்துள்ளதாகவும் விமர்சனம். இஸ்ரேலை மையப்படுத்திய அசாதாரண சம்பவங்கள் இடம்பெறும் என ஈரான் எச்சரிக்கை. சவாலான நாட்கள் காத்திருப்பதாக யூதர்கள் அச்சம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.